Iran மற்றும் அதன் நட்பு நாடுகளின் சாத்தியமான தாக்குதல்களிலிருந்து இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவியாக மத்திய கிழக்கில் கூடுதல் போர்க்கப்பல்கள் மற்றும் போர் விமானங்களை நிலைநிறுத்த உள்ளதாக அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் கூறியுள்ளது. ஈரானில் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவும் லெபனானில் ஹெஸ்போலா ஆயுத குழுவின் முக்கிய தலைவரும் அடுத்தடுத்து கொல்லப்பட்டதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் நீடித்து வருகிறது. ஏவுகணை பாதுகாப்பு படைகள் மிக உறுதியுடன் இஸ்ரேலை பாதுகாக்கும் என்றும் அவை தயார் நிலையில் உள்ளதாகவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. ஹனியேவின் படுகொலைக்கு காரணமான இஸ்ரேலுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி காமனேயி சூளுரைத்துள்ளார். அத்துடன் இஸ்மாயில் ஹனியே மரணத்திற்காக மூன்று நாட்கள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரானில் கடந்த புதன்கிழமை கொல்லப்பட்டார். ஈரான் மற்றும் காசாவில் உள்ள அதன் சார்பு குழுக்கள் அந்த கொலைக்கு இஸ்ரேல் மீது குற்றம் சுமத்தியுள்ளன. ஆனால் இது குறித்து இஸ்ரேல் கருத்து ஏதும் தெரிவிக்கவில்லை. ஹமாஸின் முக்கிய தலைவராக கருதப்படும் அறுபத்தி இரண்டு வயதான ஹனியே காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்கு வகித்து வந்தார். ஈரான் ஆதரவு ஆயுத குழுவான ஹெஸ்போலாவின் முக்கிய தளபதியான ஃபுவாத் ஜாக்ரை கொன்றதாக இஸ்ரேல் கூறிய சில மணி நேரத்தில் ஹனியே கொல்லப்பட்ட தகவல் வெளியானது. புதிதாக நிலைநிறுத்தப்படும் போர் விமானங்கள் உள்ளிட்டவை அமெரிக்க படையின் பாதுகாப்பை மேம்படுத்தும், இஸ்ரேல் பாதுகாப்புக்கான ஆதரவை அதிகரிக்கும். மேலும் எதிர்காலத்தில் ஏற்படும் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கவும் அமெரிக்கா தயார் நிலையில் இருப்பதை இது உறுதி செய்கிறது என்று பென்டகன் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் கூறியது என்ன என்று பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் பதிமூன்று அன்று இஸ்ரேல் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியதற்கு முன்பும் அமெரிக்கா இதுபோன்று கூடுதலான இராணுவ தளபாடங்களை நிலைநிறுத்தியது. இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகள் அந்த சமயத்தில் ஏவப்பட்ட சுமார் முன்னூறு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தின. ஹனியே கொல்லப்பட்டது குறித்து இஸ்ரேல் கருத்து ஏதும் கூறவில்லை. ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பெய்ரூட்டில் புவாத் சுக்ரை கொன்றது உட்பட தங்கள் நாடு சமீப நாட்களில் எதிரிகளுக்கு மோசமான அடியை கொடுத்து வருவதாக தெரிவித்தார். சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன. அனைத்து பக்கங்களிலிருந்தும் நமக்கு தாக்குதல்கள் வருகின்றன. எவ்வித சூழலுக்கும் நாம் தயாராக இருக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்க பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது என்பதை அமெரிக்கா நம்பவில்லை என தெரிவித்தார். பதற்றம் அதிகரிப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்ற உறுதியான செய்தியை நேரடியாக கொடுத்துள்ளதாக நினைக்கிறேன். இந்த சூழலில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தான் இதிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரே வழி என அவர் தெரிவித்தார். காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்த இஸ்ரேல் பிரதிநிதிகள் வரும் நாட்களில் கெய்ரோவுக்கு பயணிக்க உள்ளதாக நெதன்யாகு வெள்ளிக்கிழமை தெரிவித்தார்.
இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இரு தரப்புக்கும் போர் மூண்டது. இஸ்ரேல் காசாவில் இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து வருகிறது. இதில் சுமார் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.